வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பின் இறுதி நாளான இன்று பாராளுமன்றத்தில் சூடான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன.
මෝල්ටා සම්මේලනයක ගියාම
மோல்டாவில் மாநாட்டிற்கு சென்றதும் உலக தலைவர்கள் எமது ஜனாதிபதியை தேடி வருகின்றனர். மைத்ரிபால சிறிசேனவுடன் புகைப்படம் ஒன்று எடுப்பதற்கு ஆசையாக உள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். இதுதான் இன்றைய நிலைமை. நாம் யாருக்கும் இரண்டாம் பட்சமானவர்கள் அல்ல, யாருக்கும் அடிபணிய மாட்டோம்.
නැවෙන්නේ නෑ.
මේගොල්ලන් මේ
இவர்கள் பஸ் தொடர்பில் பேசுகின்றனர். மேல் மாகாணத்திற்கு ஒன்று இலவசமாக வழங்குவார்களாம்.
අਰੇ බස් 10කට එකක් නිකන්
5% அரசாங்கத்தினால் செலவழிக்கப்படவில்லை.
සත පහක් ආණ්ඩුවෙන් වියදම් කරේ නෑ.
sri lanka නිදහස් පක්ෂයත්
sri Lanka சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன இன்று ஒன்றுபட்டுள்ளன. எனினும் எமக்கு தெரியும், sri Lanka சுதந்திர கட்சியில் ஒரு அணி எதற்கும் ஒன்றிணையாமல் சில சந்தர்ப்பங்களில் தமது கட்சியின் அதிகாரத்தை மாற்றீடாக பயன்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையில் அனைத்தையும் கெட்ட நோக்கத்தில் பார்க்கும் கும்பல் ஒன்று உள்ளது. அந்த கும்பல் யாவர் என்பது அதிமேதகு ஜனாதிபதி சபையில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் இங்கு தெளிவாகின்றது.
අද ගරු ජනාධිපතිතුමා මේ සභාවේ ඉන්න වෙලාවේ කවුද කියන එක බොහොම පැහැදිලි වුණා.
මේ අයවැය අපිත් හිතුවා.
எதிர்க்கட்சியில் இருப்பதால் இந்த வரவு செலவு திட்டம் எம்மை சீர்குலைக்கும் வரவு செலவு திட்டம் என்று நாம் கருதினோம். கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுத்து எமக்கு கிராமத்திற்கு செல்ல முடியாத நிலைமை. தற்போது கிராமங்களுக்கு சிறப்பாக எம்மால் செல்ல முடியும். இந்த வரவு செலவு திட்டத்திற்கு புண்ணியம் கிடைக்க இந்த அரசாங்கத்தை ஆட்சிபீடமேற்றிய மக்கள் கூறுகின்றார்கள், உங்களுக்கு எமது ஆசீர்வாதம் இருக்கும் என்று.
මිනිස්සු කියනවා තමුන්නාන්සලා කෙලින් මිනිස්සු, තමුන්නාන්සලාට අපේ ආශිර්වාදය
ප්‍රමාණයක් එනවා නාමල්.
நாமல் உள்ளிட்ட குழுவினருக்கு இடையூறு விளைவித்தமைக்கு நன்றி. மஹிந்தானந்த என்னுடைய நண்பர் வருகிறார், பின்பு செல்கிறார், உள்ளே வருவதில்லை என தீர்மானித்தார். தற்போது வந்திருக்கின்றார். சிறந்தது, மிக்க மகிழ்ச்சி. கேட்பதில்லை என சென்றார். நாமல் சென்று அவர்களை அழைத்து வந்தார். பாம்புக்கு மண்ணெண்ணெய் ஊற்றியது போல உடனடியாக வந்தனர். வரவழைக்கும் முறைமையை நான் அறிந்து கொண்டேன். என்ன பேசினாலும் எதனை மேற்கொண்டிருக்கின்றோம் என்பது மனசாட்சிக்கு தெரியும். பாம்புக்கு எங்கு மண்ணெண்ணெய் ஊற்றினாலும் அது எங்கிருந்தாலும் வந்துவிடும். ஒரு வருடத்திற்கு முன்னர் ஊழலை கண்டுபிடித்தோம்.
පොල් අවුරුද්දක් තිස්සේ අපි හොරකම් කරපු ඇල්ලුවා. පොල් ගෑවේ නෑ.
පෙන්ෂන් එකේ 97,500යි. සෙක්‍රටරි ඇලවන්ස් එක 50,000යි.
ஓய்வூதியம் 97,500 ரூபாய், செயலாளர் கொடுப்பனவு 50,000 ரூபாய், எரிபொருள் கொடுப்பனவு 2,01,000 ரூபாய், 3,49,000 ரூபாவை ஜனாதிபதி செயலகத்திலிருந்து ஊழியர் சேமலாப நிதியமாக பெறுவதற்காக மஹிந்த ராஜபக்ச இன்று பாராளுமன்றத்திற்கு வரவில்லை பேசுவதற்கு. புகை பரிசோதனை கட்டணம் ஊடாக வரவை அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைத்திருந்தாலும் அவை முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள்களுக்கு இல்லை என்பதை கூற விரும்புகின்றேன். வெளிநாட்டவர்களுக்கு இடங்களை வழங்கும் போது தற்போது நடைமுறையில் உள்ள விடயங்களில் எதுவும் நீக்கப்படவில்லை. அரசு ஊழியர்களின் வாகனம் தொடர்பிலான பிரச்சினைக்கு மாற்றுத் தீர்வாக பணம் வழங்க தீர்மானித்துள்ளோம். கல்வி, சுகாதாரம், அடிப்படை வசதிகளை மேம்படுத்தல் போன்ற விடயங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கியுள்ளோம். 1979ஆம் ஆண்டுக்கு பின்னர் மூலதன செலவிற்காக அதிக நிதியை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளோம். இதன் காரணமாகவா சுவை இல்லை என்று கூறுகின்றீர்கள்? நாட்டின் பொருளாதாரத்திற்காக அனைவரும் ஒன்றிணையுங்கள்.
මේ දෙමළ සන්ධාන ඒක නෙමෙයි, අපේ සියලුම රටේ ආර්ථිකයක් නිසා.